ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
காஞ்சி மகாஸ்வாமி தவ சரணம், காஞ்சி மகாஸ்வாமி பவ சரணம், காஞ்சி மகாஸ்வாமி குரு சரணம், காஞ்சி மகாஸ்வாமி பத சரணம், காஞ்சி மகாஸ்வாமி தவ சரணம், காஞ்சி மகாஸ்வாமி பவ சரணம், காஞ்சி மகாஸ்வாமி குரு சரணம், காஞ்சி மகாஸ்வாமி பத சரணம். அனுஷத்தில் பிறந்திட்ட அருட்குருவே, அனுகிரகம் புரிந்தே அருள்வீரே, அனுதினம் பணிந்திட அருள்வீரே, அற்புதம் நிகழ்த்தி ஆட்கொள்வீர். ஆதி சிவனே அருட்சுடரே, ஆலடி அமர்ந்த சிவகுருவே, ஆதிசங்கர சத்குருவே, ஆதரித்தருள்வீர் மகாசுவாமி. இம்மையும் மறுமையும் துணை நின்றே இமை போல் என்றும் காத்தருள்வீர். இகபர சுகம் பெற்றருள் பெறவே இன்னருள் புரிவீர் மகாசுவாமி. காஞ்சி மகாசுவாமி தவ சரணம், காஞ்சி மகாசுவாமி பவ சரணம், காஞ்சி மகாசுவாமி குரு சரணம், காஞ்சி மகாசுவாமி பத சரணம். ஈடில்லா அத்வைதம் உணர்ந்திடவே ஈடற்ற பக்தியை அருள்வீரே. ஈரேழு லோகமும் காப்பவரே ஈரெட்டும் அருள்வீர் மகாசுவாமி. உரு கொண்டு வந்திட்ட உத்தமனே உலவியே அருளை பொழிந்தீரே. உற்ற துணையாய் வந்தருள்வீர் உத்தம சத்குரு மகாசுவாமி. ஊழியில் அழியா எம் சிவனே, ஊழ்வினை களையும் ஹர சிவனே, ஊர்தோறும் நடந்திட்ட சத்குருவே ஊற்றாய் அருள்வீர் உள்ளொளியே. காஞ்சி மகாசுவாமி தவ சரணம், காஞ்சி மகாசுவாமி பவ சரணம், காஞ்சி மகாசுவாமி குரு சரணம், காஞ்சி மகாசுவாமி பத சரணம். எண் திசை போற்றும் ஏகம்பனே எளியதோர் குருவாய் வந்தீரே. எண்ணில் அடங்கா குறை தீர்த்தே எண்ணங்கள் ஓங்கிட அருள்வீரே. ஏகபாத நடராஜனே ஏகம்ப நிழலமர் சங்கரரே, ஏரெழிஞ்சில் மரவிதையாக ஏற்றருள்வீர் எம்மை மகாசுவாமி.
ஐம்பூதம் பணியும் குருபரனே, ஐயாரமர்ந்தருள் ஈஸ்வரனே, ஐந்தெழுத்தோதியே அனுதினமும் ஐம்புல நடக்கிட அருள்வீரே. காஞ்சி மகா சுவாமி தவ சரணம், காஞ்சி மகா சுவாமி பவ சரணம், காஞ்சி மகா சுவாமி குரு சரணம், காஞ்சி மகா சுவாமி பத சரணம். ஒற்றை சொல்லில் உரைபவரே, ஒப்பில்லா ஓங்கார பொருளோனே, ஒரு வழி பாதையை காட்டியே ஒழியா பிறப்பறுத்தருள் வீரே. ஓம் நம சிவாயன் திருவுருவே, ஓதிட உன்னாமம் சத்குருவே, ஓய்ந்திடச் செய்வீர் கருவுருவே, ஓயாதருள்வீர் ஜகத்குருவே. ஔவையாய் மொழிகள் பல தந்தே ஔவியம் விலகிடச் செய்தீரே. ஔஷதமாய் குரு நாமம் சொல்லி திவ்ய ஔஷத வழிதனை தொடர்வோமே. ஔவையாய் மொழிகள் பல தந்தே ஔவியம் விலகிடச் செய்தீரே. ஔஷதமாய் குரு நாமம் சொல்லி திவ்ய ஔஷத வழிதனை தொடர்வோமே. காஞ்சி மகா சுவாமி தவ சரணம், காஞ்சி மகா சுவாமி பவ சரணம், காஞ்சி மகா சுவாமி குரு சரணம், காஞ்சி மகா சுவாமி பத சரணம், காஞ்சி மகா சுவாமி தவ சரணம், காஞ்சி மகா சுவாமி பவ சரணம், காஞ்சி மகா சுவாமி குரு சரணம், காஞ்சி மகா சுவாமி பத சரணம், காஞ்சி மகா சுவாமி தவ சரணம், காஞ்சி மகா சுவாமி பவ சரணம், காஞ்சி மகா சுவாமி குரு சரணம், காஞ்சி மகா சுவாமி பத சரணம், காஞ்சி மகா சுவாமி பத சரணம், காஞ்சி மகா சுவாமி பத சரணம்.